Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். விநாயகர் விநாயகர் தான் நம்ம எல்லோருக்குமே முழு முதற் கடவுள் இல்லையா? அவங்க சைவத்தில் இருந்தாலும் வைணவத்தில் இருந்தாலும் சாக்தத்தில் இருந்தாலும் யார எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பிள்ளையார வணங்கிட்டு தான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு செயல். விக்னங்களை தீர்ப்பவர் அப்படின்னு சொல்றாங்க விநாயகருக்கு. நாம ஒரு கடிதம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு குடும்பத்துல மாசம் பட்ஜெட் போடுறாங்க, எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம விநாயகரை கூப்பிட்டுட்டு தான் நம்ம பண்ணுவோம். ஒரு திருமணமாக இருந்தாலும் தெய்வத்திற்கே திருமணம் செய்யறதாக இருந்தாலும் முதல்ல விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்ப இந்த விநாயகர் வழிபாடு ஏன் இந்த அளவிற்கு முக்கியம் அப்படின்னா, சிவபெருமானே அசுரனை வதம் செய்ய போகும் பொழுது அவருக்கே ஒரு வெற்றி கிடைக்கல அப்படின்னா அப்போ விநாயகரை வணங்காததுனால தான் அப்படின்னு தெரிஞ்சு விநாயகரை வணங்கிய பிறகு வெற்றி கிடைத்ததாக வரலாறும் புராணமும் சொல்லுது. அப்ப எந்த வழிபாடாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் ஸ்ரீரங்கமாக இருந்தாலும் பிள்ளையாருக்கு இருக்கும், வைணவ கோவிலாக இருந்தாலும் சிவன் கோவிலாக இருந்தாலும் இல்ல கடல் கடந்தும் விநாயகர் இருப்பாருங்க. விநாயகர் இல்லாமல் எதுவும் இல்லை. அதனாலதான் அவருக்கு முழு முதற் கடவுள் அப்படின்னு பேரு. அப்ப இவரை நம்ம எப்படி வணங்கணும்? ஏன் இவருக்கு தோப்பு கரணம் போடுறாங்க? ஏன் இவருக்கு தலையில கொட்டிக்கிறாங்க? ஏன் தேங்காய் உடைக்கிறாங்க? நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருக்கும். நம்மளுடைய அவ்வை பிராட்டி சொல்லியிருப்பாரு பாருங்களேன், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தாம் தமக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே இன்றைக்கு நேற்றைக்கு வந்த வழிபாடு முறைகள் இல்லை. விநாயகரனுடைய வழிபாட்டு முறைகள் காலம் தொட்டே நம்ம கிட்ட இருந்துட்டு வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. விவசாயம் செய்பவர்களும் அந்த முதல்ல வரக்கூடிய நெற்கதிரை எடுத்து விநாயகருக்கு தான் வணங்குறதாக நம்மளுடைய புராணம் சொல்லுதுங்க. விநாயகரை பற்றி சொல்லக்கூடிய எந்த புராணமாக இருந்தாலும் விநாயகர் வழிபாடை ரொம்ப விளக்கமாக தான் நம்மளுக்கு சொல்லியிருக்கு. நாம விநாயகரை வணங்கும் பொழுது தோப்பு கரணம் போடுவோம். அப்ப அந்த தோப்பு கரணம் ஏன் போடுறோம் அப்படின்னா, ஒரு அசுரனை வதம் செய்யும் பொழுது விநாயக பெருமான் அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்தாங்க, அதனாலதான் அவர் தோப்பு கரணம் போட்டாரு விநாயகருக்கு முன்னால.
அதனால நாமும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அசுர குணங்கள் எது வேணாலும் இருக்கலாம் இல்லையா? மற்றவர்களை பத்தி பொறாமையா நினைக்கிறது, அவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதும் ஒரு அசுர குணம். நம்மிடம் இருக்கக்கூடிய அசுர குணம் மாறுவதற்கும் நாம விநாயகர் முன்னால தோப்பு கரணம் போடுறோம். அப்ப தலையில ஏன் கொட்டிக்கிறோம்னு தோணும். இது நம்மளுடைய பழைய படங்களே நம்ம பார்த்திருப்போம். அவர் வந்து ஜலத்தை வந்து கமண்டலத்துல எடுத்துன்னு வரும்பொழுது காக்கை ரூபமா வந்து தட்டி விடுவாரு. அப்போ உடனே அவரே தலையில கொட்டிப்பாரு அப்படின்னு பார்த்திருக்கோம். எதுவாக இருந்தாலும் விநாயக வழிபாடு, ஏன்னா பாருங்களேன், விநாயகர் வழிபாடு நிறைய கோவில்கள், ரொம்ப விசேஷமான சன்னதிகள் எத்தனை இருந்தாலும் பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு மிக சிறப்பான இடம் உண்டுங்க. மலர் மருத்துவத்திலையும் பாருங்களேன், முப்பத்தி எட்டு வகையான மலர் மருந்துகள் இருந்தாலும் ஒரு மலரை நாம விநாயகருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பரம்பரை பொக்கிஷத்துல மலர் மருத்துவம் படித்தவர்கள் அத்தனை பேருக்கும் அது எந்த மலர்னு தெரியும் இல்லையா? செரட்டோ அப்படின்ற ஒரு மலர் தேவதை பிள்ளையார்பட்டி விநாயகருடன் சம்பந்தப்பட்டது. ஏன் இந்த செரட்டோ மலர் அப்படின்னா, விநாயகரினுடைய வழிபாடு ரொம்ப சிம்பிளானது. நீங்க எதை பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார் வந்துருவாரு. சாணியை பிடிச்சு வச்சாலும், மஞ்சளை பிடிச்சு வச்சாலும், அரிசி மாவை பிடிச்சு வச்சாலும், எதை நினைத்தாலும் விநாயகர் வந்துருவார். இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாதவர் விநாயகர். விநாயகர் கிட்ட அளவு கடந்த ஞானம், ஆழமான அறிவு இரண்டும் ஒன்றாக இணைந்தவர் விநாயகர். விநாயகர் கிட்ட நம்ம என்ன வேணா கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். அதே மாதிரி ஒரு சில நபர்கள் கிட்ட பாருங்களேன், அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவங்க கிட்ட எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம், அவங்க நம்மளுக்கு தெளிவான பதில் கொடுப்பாங்க. அப்படின்னா செரட்டோ அப்படின்ற ஒரு மலர் தேவதை நமக்கு உதவுவார்கள். அந்த செரட்டோ மலர் தேவதை ஞானத்தை எப்படி வாரி வழங்குறாங்களோ அதே போல நமக்கான அறிவையும் ஞானத்தையும் சேர்த்து வழங்குபவர் பிள்ளையார்பட்டி விநாயகர். அப்போ பிள்ளையார்பட்டி விநாயகரை ஒரு முறை நீங்க போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அங்க உட்காந்துட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நாம எந்த துறையில இருக்கிறோமோ அதை பற்றிய ஆழமான அறிவும் ஞானமும் நமக்கு கிடைக்கும். உடனே நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தினா இருபத்தோரு மலர்கள்ல பூஜை செய்யணும், இருபத்தோரு விதமான கொழுக்கட்டை செய்யணும், இருபத்தி ஒரு விதமான நெய் நைவேத்தியம் செய்யணும் அப்படிலாம் நம்ம நம்மளை வருத்திக்க வேண்டியது இல்லைங்க. என்ன இருக்கிறதோ ஒரு எல்லோ ஒரு எள் உருண்டை அவருக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? கொழுக்கட்டையே தான் கொடுக்கணும்னு இல்லை, ஒரு எள் உருண்டையோ ரொம்ப எளிமையாக வணங்கக்கூடிய அற்புதமான தெய்வம் விநாயக பெருமான். விநாயகர்னு அருகம்புல் இல்லாம எப்படிங்க பாருங்களேன், மண்ணுல விநாயகரை பிடிக்கிறோம். ரோட்டோரமா வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு அருகம்புல் அவருக்கு மிகவும் பிடிச்சதா இருக்கு. எருக்க மாலை, அதை நம்ம சீண்டுவாரே இல்லாமல் இருக்கக்கூடிய எருக்கஞ்செடியில இருந்து கிடைக்கக்கூடிய எருக்க மாலை அது விநாயகருக்கு மிகவும் பிடித்தது. விநாயகருக்கு நம்ம களிமண்ல பொம்மை வாங்கினாலும் நம்ம கண்ணு வைப்போம் பாருங்க, குன்றின் மணி. இதை இப்ப பாருங்களேன், நிறைய பேர் அதை பத்தி பேசுறாங்க. குன்றின் மணியை வந்து நீங்க நிறைய டேபிள்ல வைங்க, உங்களுக்கு பணத்தை வசீகரிக்கும் அப்படியெல்லாம் சொல்லி இத்தனை கலர்ல வைக்கணும், இத்தனை வைக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப முன் காலத்துல இருந்தே நமக்கு தெரியாமலே மண்ணில் கிடைக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு எருக்க மாலையை போட்டு அருகம்புல்லை வைத்து குன்றின் மணியை வைக்கிறதுனால நமக்கு அறிவும் ஞானமும் செல்வ செழிப்பும் அனைத்தும் ஒழுங்கா ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடைச்சிருது விநாயகர் வழிபாட்டின் மூலமாக. அதுவும் மருத்துவ குணம் பாருங்களேன். இன்னைக்கெல்லாம் பீச்சில் வாக்கிங் போறவங்க எல்லாம் அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறாங்க. அருகம்புல் பட்ட காற்றை சுவாசிக்கிறதே நம்மளுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விஷ நோய்களிலிருந்தும் விஷ கடியிலிருந்தும் இந்த எருக்கஞ்செடியும் எருக்க மாலையும் நம்மளை காப்பாத்துது, மருத்துவ குணம் மிகுந்தது அப்படின்னு சொல்றாங்க. திருஷ்டியிலிருந்து நம்மை காப்பாத்துறது இந்த குன்றின் மணி. அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பையும் தருது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது அனைத்துமே விநாயகர் வழிபாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்குது, மிக எளிய செலவில்லாம கிடைக்குது. அப்படின்னா இந்த அற்புதமான விநாயக பெருமானை நாம் வணங்கி தூய மனதுடன் அனைவரும் இந்த அருமையான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள். பரம்பரை பொக்கிஷத்தின் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துகள்.